வணக்கம். ஒவ்வொரு கட்சியும் பார்த்துக்குங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் என்னென்ன பேர் இருக்குன்ட்டு. ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மதத்தை சேர்ந்துருக்கும். பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இது பார்த்திங்கன்னா நாட்டை சூழ்ந்து இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் தன்னோட பேர், ஊர் பேர், தன்னோட அப்பா பேர், தன்னோட பேர், அப்படி ஒரு கழகம் இருக்குது. ஆனால் அது அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியுமோ தெரியாதான்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ அவர் நண்பர் விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அதில் அவர் விஜய் அப்படின்னு வருதா? வருது. அதே மாதிரி நம்ம பாரம்பரிய கட்சி ஒன்று இருக்குது தமிழ்நாட்டிலேயே. அந்த கட்சியும் பாருங்கள், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே அப்படின்னு இருக்கா? டிஎம்கே. அப்போ டிஎம்கேன்னு என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகம். நல்லா பாருங்கள். திருக்குவளை அல்லது திருவாரூர், டி திருக்குவளை அல்லது திருவாரூர், ஐயா முத்துவேல், ஐயா கலைஞர் கருணாநிதி வருதா? திருவாரூர் அல்லது திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி டிஎம்கே வருதா? இந்த மாதிரி பேரில் எங்கேயுமே இல்லை, இது ஒன்று தான். அது கட்சிக்காரங்கிறது இதில் கட்சி அடிப்படையில் நான் சொல்லலை, மொத்தத்தில் நான் சொல்கிறேன். டிஎம்கேனா திருக்குவளை முத்துவேல், ஐயா முத்துவேல் கலைஞர், டிஎம்கே எப்படி வருது பாருங்கள். எந்த கட்சிக்குமே அப்படி வந்தது இல்லைங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, சொல்.